அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்கள் ரொம்ப அன்பானவங்களும் அமைதியானவங்களும் கூட. ரிஷபராசிக்காரங்க யார் மீதாவது ஏதாவது நம்ம சொல்கிறத கவனிக்கலை அல்லது நம்மளை விரும்பலை அப்படின்னா அவங்கள வெறுத்துருவாங்க. அதே மாதிரி முக்கியமாக ரிஷபராசிக்காரங்க ரொம்ப சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இருக்கிற இடமாகட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், யாரும் நம்மளை க கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, எல்லாமே சுதந்திரமாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. யாராவது தனக்கு மேலே அதிகாரம் பண்ணனா இவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது. இந்த ரிஷபராசி அன்பர்களை யாராவது காதலிக்கிறாங்க அப்படின்னா தினம் தினம் பார்த்திங்கன்னா ஓட்டப்பந்தயத்தில் ஓடுற மாதிரி தான் இருக்கணும். அந்த கொஞ்சம் சுயசார்பான மனிதர் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுடைய மனதில் நம்ம இடம் பிடித்துட்டோம் அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை தினம் தினம் ரொம்ப திருவிழா மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப வெற்றி நிறைந்த நாட்களாக இருக்கும். ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையாகவும் அது உங்களுக்கு அமையும். இந்த ரிஷபராசிக்காரங்க மனதை மட்டும் நீங்கள் வெல்றதுக்கு கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மனதில் இடம் பிடிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இவங்க அன்பை வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. மனதில் அன்பு இருக்கும், ஆனால் அதை வந்து வெளிப்படையாக காமிச்சிக்க மாட்டாங்க. கடினமாக உழைத்து முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை பார்த்து எதிர்நீச்சல் போடக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்களை இவங்க அனுபவித்திருப்பாங்க. சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா குடும்ப பாரம், குடும்ப சுமை இவங்கக்கிட்ட வந்திருக்கும். ஒரு அம்மாவோ அல்லது அப்பாவோ பார்த்தீங்கன்னா இவ முக்கிய பொறுப்புகளில் இவங்கக்கிட்ட ஒப்படைச்சிருப்பாங்க. இவங்க தான் அந்த குடும்பத்தையே முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். அதனால் சின்ன வயசுலேருந்து நிறைய போராட்டங்களை சந்தித்து சந்தித்து வாழுறதுனால இவங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நம்ம அதை எதிர்த்து போராடணும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் உள்ளவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, ராசியில் குரு பகவானும், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாயும், பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவானும், தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் சனியும், லாபஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் ராகு என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்குது. இதனால் இவங்க என்னென்ன மாற்றங்களை வருகின்ற வாரத்தில் சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்.
நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் எந்த ஒரு காரியத்திலையும் சரியான முடிவுக்கு வர முடியாமல் கொஞ்சம் தடுமாற்றம், ஒரு விதமான குழப்பம், பயம் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களுடைய கருத்தை ஏற்றுக்க முடியாத ஒரு மனநிலை இந்த வாரத்தில் இருக்கும். நல்லவங்க யார், கெட்டவங்க யார், நமக்கு ஆதரவாக தான் பேசுகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான குழப்பம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமையும். சாமர்த்தியமாக எதையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு துணிச்சல் உங்ககிட்ட இருந்தாலும் ஒரு விதமான பதட்டமும் குழப்பமும் இருக்கும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த வாரத்தில் பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருக்கும். கரெக்டாக அந்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு வேகம் இருந்தாலும் இது கரெக்டாக நம்ம சொன்ன மாதிரி செஞ்சிருவோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான பதட்டமும் டென்ஷனும் இருந்துக்கிட்டே இருக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு பிரச்சனை சரியாகி மனம் ரொம்ப லேசாகவும் தெளிவாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்த ஒரு பிரச்சனை இந்த வாரத்தில் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய செய்கைகள் உங்களுக்கு கோபத்தை தூண்டுற மாதிரி அமைந்துடும். குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட உங்கள் செய்வாங்க, அது உங்களுக்கு பிடிக்காது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறத அறிந்து அதற்கேற்ப பேசுறது நல்லது. பெண்களை பொறுத்த வரையிலும் இந்த காலகட்டம் உங்களுடைய சூழ்நிலையை அறிந்து ரொம்ப மன உறுதியாக செயல்பட்டீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு வெற்றி நிறைந்த வாரமாக அமையும். அதே மாதிரி எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இந்த கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருக்குது. பேசிய பல காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சக தொண்டர்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. கட்சி மேலிடத்துலேருந்து கூட நல்ல ஒரு அனுகூலமான பலன் இந்த டைமு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிங்க. ஏன்னா இந்த டைமு பார்த்திங்கன்னா மதிப்பெண் கரெக்டாக பெறத்துக்கு நீங்கள் கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த டென்ஷனை குறைத்துட்டு பாடங்களை கொஞ்சம் கவனம் செலுத்தி படித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய ஆசிரியருடைய ஆலோசனையும் உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் பாடங்களை படித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். ரிஷபராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம்.
நீங்கள் வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட்டீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக போய் முடிந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க, நன்மை கிடைக்கும். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. சிறிய விஷயத்துக்கு கூட கோபம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருங்க, மனதை ஒருமுகப்படுத்திக்கோங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் உறவுகள் மத்தியில் கூட சின்ன சின்ன இடையூறுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. இந்த வாரம் உங்களுக்கு நன்மை நிறைந்த மா வாரமாக அமையும். பாருங்க, உறவினர்கிட்டையும் நண்பர்கிட்டையும் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. தடிமனான வார்த்தைகளை இந்த டைமு பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் கோபம் கொஞ்சம் கூடுதலாக வருங்க. எப்பவுமே நீங்கள் ரொம்ப பொறுமைசாலி தான், ரொம்ப அமைதியானவங்க தான், ரொம்ப பாசக்காரங்க தான். ஆனால் இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் எதுக்கு எடுத்தாலும் கொஞ்சம் கோபம் வர மாதிரி அமைந்துடும். அது விபரீதத்தில் முடிஞ்சிடும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா நன்மை நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் எந்த ஒரு காரியத்தையுமே சாதகமான பலனை உங்களால் உருவாக்கிக்க முடியும். அதனால் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக அமைய உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. எந்த ஒரு பொருளையுமே கையாளும் போது ரொம்ப கவனமாகவும் பாதுகாப்பாகவும் கையாளுங்க. அது பொருளாகட்டும், தொழிலாகட்டும், வீட்லேயே ஆகட்டும், எங்கே இருந்தாலுமே கொஞ்சம் கவனமாக நிதானமாக சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதே மாதிரி சரக்குகளை வெளியில் அனுப்பும் போதும் அல்லது நீங்கள் வாங்கும் போதும் கூட கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கிறது நல்லது. நிதி சம்மந்தமான துறையில் இருக்கிறவங்க ஒரு முறைக்கு ரெண்டு முறை கரெக்டாக தான் நம்ம அனுப்புகிறோமா, நான் கரெக்டாக தான் நம்ம வாங்கியிருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அனுப்புறது நல்லது. ஏன்னா கவனக்குறைவால் சின்ன சின்ன இழப்புகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. உறவுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. கோபம் இந்த வாரத்தில் கொஞ்சம் கூடுதலாக வரும். அதனால் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க இந்த வாரத்தில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப யோகமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிதாக ஏதாவது ஒரு விஷயம் இந்த டைமில் ஆரம்பிப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நீங்கள் விரும்பியது எல்லாமே இந்த வாரத்தில் கூடி வரும். உங்களுடைய முயற்சி மட்டும் கொஞ்சம் தேவை. மற்றபடி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சந்திரனோட சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பண வரத்து ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது.
வெளியில் எங்கேயாவது பயணம் போ செல்வீங்க. அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அந்த நண்பர்கள் மூலிமா கூட சில நல்ல விஷயங்களை இந்த டைமு நீங்கள் கற்றுக்குவீங்க. வண்டி வாகனங்கள் மூலியமாகவும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. அரசாங்க தொடர்பான காரியங்கள் கூட உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா ஸ்ரீ ரங்கநாதரை தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதனால் முடிந்த அளவுக்கு ஸ்ரீ ரங்கநாதரை தரிசிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்து.